இந்த சிகாகோ சர்ச்சஸ் எல்லாம் சேர்ந்து அதுல இருக்கிற பாஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு அறிவுரை வந்து சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் என்ன வேணா வந்து பண்ணட்டும், நம்ம பீஸ்ஃபுல்லா வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணலாம், அவங்களுக்கு இமிகிரேஷன் பாலிசி என்ன வேணா பண்ணட்டும், நம்ம வந்து அதை வந்து சந்திப்போம். அஸ்ட்ராலஜி கிரகநிலை படி பாத்தீங்கன்னா சனி செவ்வாய் சேருது. அதை தவிர டொனால்ட் ட்ரம்ப்போடைய ஹாரோஸ்கோப்ல பல எதிரிகள் வந்து வருவாங்க. அதுல one of the important problem வந்து இமிகிரேஷன். இமிகிரேஷன் வந்து ஒரு பெரிய ரயட்டிங் அளவுக்கு அமெரிக்கால வெடிக்கும். இது வந்து சனி செவ்வாய் வந்து மீனத்துல வந்து சேரும்போது ரயட்டிங் அளவுக்கு பயங்கரமா வெடிக்கும். எப்படி இந்தோனேஷியால ப்ரொட்டஸ்ட் வந்து எரப்ட் ஆச்சோ, எப்படி வந்து நேபாளில் வந்து ப்ரொட்டஸ்ட் எரப்ட் ஆச்சோ, இந்த இமிகிரேஷன் பாலிசினால இமிகிரண்ட்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அகெயின்ஸ்டா கொடி தூக்க போறாங்க. அது வந்து ரகளையில வந்து போகுது. There will be casualties, there will be death of people which will be there. Mark my words, it is going to be a big battle. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டமான பேட்டில் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு.
நான் வானத்த வில்லா வளைத்து விடுவேன். பூமிய கயிறை திரிசிச்சிடுவேன்.
அப்படி இப்படின்னு பேசுறதுனால இது வந்து அவருக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து கொஸ்டின் பண்ற அளவுக்கு இந்த இமிகிரேஷன் பாலிசி வந்து போகும். இது கோர்ட்ல மட்டும் இல்லை, but there will be rioting. Both black people, Hispanic, Indians and lot of people வந்து கம்பைன் ஆகி அவங்கள வந்து இவங்க வீடு பூந்து உள்ள தூக்குவாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணி டீபோர்ட் பண்ணுவாங்க, அவங்கள கலாட்டா பண்ணுவாங்கன்றத வந்து யாரும் உட்கார்ந்து கொண்டு பார்த்திருக்க மாட்டார்கள். என் ஃப்ரெண்டு வந்து சொல்லுவான், நீ பண்ணனா என் கை என்ன பூ பறிச்சு கொண்டு இருக்குமா அப்படின்றத வந்து கேட்பாங்க. இது வந்து ரகலைக்கான ஒரு பெரிய வித்திட்டல். டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்னைக்கு வந்து அவர் வந்து முடிக்கும் போது, போன பிரசிடென்சி முடிக்கும் போது அவர் பயங்கர கலாட்டால முடிச்சாரு. இந்த வாட்டியும் அவர் வந்து பண்ணும்போது there will be massive rioting in America, especially இந்த சிகாகோ ஸ்டேட்டு. அது வந்து பிளாக்கோட ஸ்டேட்டு. அவர் டெமோக்ராட்ஸுக்கு அகெயின்ஸ்டா அவர் வந்து நான் வந்து ப பணம் இருக்கு, பதவி இருக்கு, அதாவது மக்களுடைய ஃபீலிங்ஸை வந்து தெரிஞ்சிக்காம கலாட்டா பண்றதுனால கண்டிப்பா it will head to rioting. And especially அந்த அந்த பீரியட்ல வந்து மார்ஸ் அண்ட் சாட்டன் வந்து சேரும், அது சூரியனோட சேரும். கிட்டத்தட்ட அடுத்த ஏப்ரல் பக்கத்துல March fifteenth to April fifteenthல in and around that time வந்து there will be huge rioting in America. So do take care. நீங்கள் இமிக்ரேஷனாக இருந்தீங்கன்னா, இமிக்ரெண்ட்டாக இருந்தீங்கன்னா protect yourself. And especially நீங்கள் வந்து வீடு வாங்காதீங்க. அந்த வீடை வந்து நீங்கள் வித்துட்டு கோல்டாக கன்வெர்ட் பண்ணுங்க. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிற மட்டும் கோல்டு மேலே போயிட்டே இருக்கும். Nothing will be unstoppable. Thank you so much.